Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஜாக்கிரதை உள்ளவர்கள் கை ஆளுகை செய்யும். ஆதார வசனம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நல்லது, உத்தமம் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்தில் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. பாராட்டுதலுக்குரியவர்களே, சின்ன காரியம்தானே, சும்மா கேஷுவல் டாக் தானே, என்ன ஒரு அரை மணி நேரம் தானே என்று அசால்ட்டாக எடுத்துக்கொள்கிறோம். இந்த சின்ன சின்ன விஷயம்தான் பெரிய மாறுதலுக்கு துணையாயிருக்கிறது, அஸ்திபாரமாயிருக்கிறது என்பதை மறந்துவிட்டோம். இது என்ன தினமும் செய்கிற வழக்கப்படியான காரியம்தானே, இதற்குமா நன்றி ஸ்தோத்திரம் செலுத்துவது என்று நாம் ஆர்கியூ பண்ணுவதில்லை. ஆனால் மனதில் நினைக்கிறோம். அதனால் தான் ஸ்தோத்திரம் செய்வதில்லை. மூன்று வேளையும் எப்பவும் தான் சாப்பிடுகிறோம். இதில் ஒரு நாள் ஒரு வேளை எடுக்க முடியாமல் போனால்தான் தெரியும் அதனுடைய அருமை. தினமும் எப்பவும் தான் மூச்சு விடுகிறோம். இதில் ஒரு நிமிடம் செய்வதற்கு சற்று இடையூறு வந்தால்தான் தெரியும் அதனுடைய அருமை. தினமும் நீங்கள் போகிற வழியில் ஒருவரை சந்திக்கிறீர்கள். பூக்கட்டி கொண்டிருக்கிற ஒரு அம்மா, தெருவை சுத்தம் பண்ணுகிற ஒரு சகோதரி, இப்படி ஒரு சிலரை தினமும் சந்திக்கிறீர்கள். நீங்களே ஒரு புன்னகை செய்யுங்கள், விஷ் பண்ணுங்கள், நல்லா இருக்கீங்களா என்பது இப்படி போன்ற ஏதாவது ஒன்றை எடுத்து கொடுங்கள். அவர்கள் உற்சாகம் அடைவதை பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும். இதற்கு எந்த பணமும் பொருளும் தேவையில்லை. வாகனத்திற்கு காத்திருக்கும் போது சிறிய நேரத்தில் நீங்கள் சந்தித்த அல்லது ஜெபிக்க வேண்டும் என்று மைண்டில் வைத்திருந்த நபர்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லி ஜெபித்தால் கூட போதும். இவைகளெல்லாம் ஒன்று விடாமல் ஆவிக்குரிய பேங்க் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். பெரிய பெரிய பொறுப்புகள் கொடுத்தால், சேலஞ்சுகள் கொடுத்தால் சூப்பராக செய்வேன், இது என்ன சின்ன காரியம் தானே என்று அசால்ட்டாக விட்டால் பெரிய பொறுப்புகள் ஒரு நாளும் உங்களை வராது, வாய்க்காது. ரூத் புத்தகத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில் ரூத்தின் மாமி யகோ மாமியார் யகோமியிடம் ரூத்தானவள் வயல்வெளியில் சிந்துகிற தானியத்தை பொறுக்கி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு வயலுக்கு போனார். எதேச்சியாக அந்த வயல் வந்து போவாசுடையது. அவர் நகோமியினுடைய சொந்தக்காரன். போவாசின் வயலில் இவளை யாரென்று விசாரித்து, நீ பொறுக்கிக் கொள்ள வேறு வயலுக்கு போக வேண்டாம் என்று பட்சமாய் விசாரித்தான் போவாஸ். தொடர்ந்து படியுங்கள். பின்னாடி போவாசையை மணந்து அந்த வயலுக்கே சொந்தக்காரியானார். சிந்துகிற தானியத்தை யார் பொறுக்குவார்கள்? இதெல்லாம் ஒரு வேலையா? நான் எங்கள் ஊரில் எப்படி இருந்தேன் என்று எதுவும் நினைக்காமல் அதை அசட்டை பண்ணாமல் உண்மையாயிருந்தாள். தினமும் அதை பொறுக்கினாள். சின்ன விஷயத்தை தனது கவனத்தை இன்வெஸ்ட் பண்ணினாள்.
அவள் பெரிய காரியத்துக்கு துணையாக நின்றாள். ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரத்தை படியுங்கள். சாமுவேல் ஏலியிடம் கொண்டு வந்து விடப்பட்டவன். அவன் தாய் பொருத்தனையின்படி கொண்டு வந்து விட்டாள். அவனுக்கு என்ன வேலை? காலையில் ஆலய கதவை திறப்பது, பின் இரவில் விளக்கு அணைவதற்கு முன்பாக கதவை மூடுவது, இவ்வளவுதான். இதில் சாமுவேல் உண்மையாய் செய்து வந்தான். இது என்ன ஊழியம்? பெரிய ஊழியம் கொடுத்தால் உண்மையாய் முழு எஃபோர்ட் போட்டு செய்யலாம் என்று அவன் நினைக்கவில்லை. அவனுக்கு அந்த வேலைதான் கொடுக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது உண்மையாயிருந்தான். இந்த சின்ன சாமுவேலிடம்தான் கர்த்தர் தேடி வந்து பெயர் சொல்லி அழைத்து இனிமேல் நடக்கப் போகும் காரியத்தை குறித்து பேசினார். ஹல்லேலூயா. நேரம் காலம் இதில் சரியாக கணக்கு கொடுப்பவர்களாக பொறுப்புள்ளவர்களாக இருங்கள். கொஞ்சம் நேரம்தானே, இதனால் என்ன கெட்டு போவது என்று வேண்டாதவைகளை பார்க்காதீர்கள், கேட்காதீர்கள், படிக்காதீர்கள், அடுத்தவர்களோடு மற்றவர்களை பற்றி பேசாதீர்கள். நான் பேசல, அங்கே சும்மா நின்னேன், அதுவும் தவறு. வீணான சம்பாஷணை நல்லொழுக்கங்களை கெடுக்கும். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்க்கிறார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் சிலவற்றைத்தான் பார்ப்பார். நீங்கள் ஜெபிக்கும் போது, வேத வாசிக்கும் போது, பாடும்போது மட்டும் ஆசையாய் பார்ப்பார். மற்ற நேரம் கண்ணத்தை கண்ணுகளை மூடிக்கொள்வதில்லை. அவர் எல்லா நேரமும் ஒன்று போல தான் பார்க்கிறார். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஐந்து ரெண்டு ஒன்று தாளந்துகள் பெற்றவருடைய நிலை உங்களுக்கு தெரியும். ஒரு தாளந்தை பெற்றவன் ஏதும் செய்யாமல் அப்படியே திருப்பி கொடுத்ததும் பரவாயில்ல, இதையாவது திருப்பி கொடுத்தியே என்று கர்த்தர் எடுத்துக்கொள்ளவில்லை, தண்டித்தார். ஐந்து கொடுத்தவன் பத்தாக்கி கொடுத்தான், அவனை மெச்சி கொண்டார். ரெண்டு கொடுத்தவன் நாலாக்கி கொடுத்தான், மெச்சி கொண்டார். ஆளுகை செய்ய அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் ஜாக்கிரதை உள்ளவர்கள். அதிகாலை எழுப்பி ஜெபிக்க வேண்டும், தசமபாகம் காணிக்கை இவற்றை செலுத்த வேண்டும் என்று தெரிந்தும் செய்யாமல் இருப்பது உத்தமம் இல்லை. உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட வெளிச்சம் கிடைத்த காரியங்கள் உண்மையாயிருங்கள். செய்ய வேண்டியவர்கள் என்பதில் கவனமாய் சிரத்தை எடுத்து செய்யுங்கள். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட திறமை வரங்களை உபயோகியுங்கள். இது இன்வெஸ்ட்மெண்ட். செய்யக்கூடாது பேசக்கூடாது என்பதில் செய்யாமல் கவனமாயிருங்கள். இதிலும் ஜாக்கிரதை வேண்டும். இதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஒருவருக்கு மனமாற பாரப்பட்டு ஜெபித்தீர்களாயின் இந்த தருணத்தை கொடுத்தீரே தகப்பனே, ஜெபத்திற்கு பதில் கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். எதற்கெடுத்தாலும் ஸ்தோத்திரம். அது எப்படி சொல்லுகிறேன், உதாரணம் சொல்லுகிறேன். ஒரு இடத்தில் வம்பு பேசாமல் அந்த இடத்தை கடந்து வந்தவுடன் அப்பா ஸ்தோத்திரம், தப்பித்து வைத்தீரே ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். ஜெபமும் நன்றியும் நமது மூச்சு போல இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். ஒரு வேலை செய்து முடித்தவுடன் ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். நம்முடைய திறமையில் ஏதும் நடப்பது இல்லை. இதில் செய்ய செய்ய பயிற்சி எடுக்க எடுக்கத்தான் வரும். இதனுடைய பலனோ அபாரமானது. உங்களை தேடி வரும். நீங்கள் ஆளுகை செய்வீர்கள். நீங்கள் அடிமை அல்ல.
காலையிலிருந்து இரவு வரை இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கொண்டே இருங்கள். பிரதிபலன் அதற்கு மேலாக கர்த்தரிடத்திலிருந்து வரும், நிச்சயம் வரும். ஜெபிக்கலாம். தகப்பனே, அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணக்கூடும் என்று சொல்லி இருக்கிறீர். எங்களுக்கு கொடுத்ததில், வெளிப்படுத்தின காரியத்தில் நாங்கள் ஜாக்கிரதையாய் உண்மையாய் இருக்க செயல்பட உமது கிருபை வேண்டும் தகப்பனே. உமது கிருபை எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் போதுமானது. நன்றி ஐயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.